என்னோட எஸ் எஸ்ஐ இருக்கான் சார் கோர்ட் பார்த்துட்டு இந்த சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி ஒரு பெண் வந்திருக்காங்க அந்த எஸ்எஸ்ஐ உடைய கேளுங்க போடுறேன் பைக்ல

ஒரு அஜாக்கரவே பேசுறாங்க பப்ளிக் டவர் அண்ணன் ஊர்ல பேசுறீங்க அன்னல் நோல்ல பேசுறாங்க இவனுக்கு அஜாக்கிரதையா பேசல அயோக்கிய தனமா பேசுறாங்க எழுபலி பிஎஸ் இன்ஸ்பெக்டர் இந்த பாஷாலதான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க அதுக்கு தான் சார் அப்படி இல்ல சார் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசி இருப்பாங்கறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா இடப்புல பேசுங்க சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேச தப்புதாங்க சார் நான் வான் பண்ணிடுறேங்க சார் உடனே ஈனிங் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டியில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஏன் சொன்ன உத்தரச்சி பண்றீங்க இப்போ ஒன்னே ரன்னிங் அவர் கல அத பண்ண சொல்றீங்க வணக்கங்கய்யா இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீரோட பேசு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ண போடும் மாவட்டத்துக்கு சொல்லிருங்க கண்ட்ரோல் ரோ அவுட் ரைஸ் மெல்டு மைக்னிங்க இப்போ ஃபாலோ